The Economist Intelligence Unit எனும் அமைப்பு சமீபத்தில் நடத்திய ஆய்வு ஒன்றில் 85% பெண்கள் சமூக வலைதளம் உள்ளிட்ட ஆன்லைன் வன்முறையை எதிர்கொண்டு வருவதாக தெரிவித்துள்ளது. தேசிய குற்ற ஆவண காப்பகத்தின் தரவுகளின்படி கோவிட் தொற்றுக்கு பிறகு பெண்களுக்கு எதிரான சைபர் குற்ற வழக்குகள் அதிகம் பதிவாகியுள்ளதாகவும் தெரியவந்துள்ளது. பெண்கள் மீதான ஆன்லைன் துன்புறுத்தல், வெறுப்பூட்டும் பேச்சு, புகைப்படங்களை தவறாக பயன்படுத்துதல், மிரட்டல், ஆன்லைனில் பின்தொடர்ந்து தொந்தரவு செய்தல், ஆபாசமான விஷயங்களை அனுப்புதல் உள்ளிட்டவை டிஜிட்டல் வன்முறையின் ஒரு பகுதியாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இணையத்தில் குறிப்பாக பதின்ம வயது பெண்களே அதிகம் சிக்கி வருவதாகவும் இது அவர்களது மனநலனை வெகுவாக பாதிப்பதாகவும் ஆய்வில் தெரியவந்துள்ளது. பாதிக்கப்பட்ட பெண்கள் மற்றும் சிறுமிகள் புகார் அளித்தால் cyber crime சட்டம் மூலம் அவர்களை டிஜிட்டல் வன்முறையிலிருந்து பாதுகாப்பு அளிக்க முடியும் என சட்ட நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். தி எக்கானமிஸ்ட் இன்டெலிஜென்ஸ் யூனிட் எனும் அமைப்பு சமீபத்தில் நடத்திய ஆய்வு ஒன்றில் 85% பெண்கள் சமூக வலைதளம் உள்ளிட்ட ஆன்லைன் வன்முறையை எதிர்கொண்டு வருவதாக தெரிவித்துள்ளது. தேசிய குற்ற ஆவண காப்பகத்தின் தரவுகளின்படி கோவிட் தொற்றுக்கு பிறகு பெண்களுக்கு எதிரான சைபர் குற்ற வழக்குகள் அதிகம் பதிவாகியுள்ளதாகவும் தெரியவந்துள்ளது. பெண்கள் மீதான ஆன்லைன் துன்புறுத்தல், வெறுப்பூட்டும் பேச்சு, புகைப்படங்களை தவறாக பயன்படுத்துதல், மிரட்டல், ஆன்லைனில் பின்தொடர்ந்து தொந்தரவு செய்தல், ஆபாசமான விஷயங்களை அனுப்புதல் உள்ளிட்டவை டிஜிட்டல் வன்முறையின் ஒரு பகுதியாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இணையத்தில் குறிப்பாக பதின்ம வயது பெண்களே அதிகம் சிக்கி வருவதாகவும் இது அவர்களது மனநலனை வெகுவாக பாதிப்பதாகவும் ஆய்வில் தெரியவந்துள்ளது. பாதிக்கப்பட்ட பெண்கள் மற்றும் சிறுமிகள் புகார் அளித்தால் cyber crime சட்டம் மூலம் அவர்களை டிஜிட்டல் வன்முறையிலிருந்து பாதுகாப்பு அளிக்க முடியும் என சட்ட நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர்.